சம்பந்தமா எலெக்ஷனில் கதைச்சிருக்கு, டிசிசி மீட்டிங்கில் கதைச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அடுத்த டிசிசி மீட்டிங்கில் வேலையில்லா பட்டதாரிகள் 3000 பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன். 3000 பேர் சம்பந்தமான இப்போ நாங்கள் அடுத்த 2025ஆம் ஆண்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதில் உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதில் எழுதப்படுற ப்ரொஜெக்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களோட கௌரவ அமைச்சர் வந்து ஓமன் சொல்லியிருக்கிறார். நீங்கள் உங்கள் தலைவர் செக்ரட்டரியும் ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதைங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைப்போம். இங்கே கதைச்சு பிரியோசனம் இல்லை தானே. டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. ஆனால் anura அரசாங்கம் இப்போ எடுத்த வீட்டுக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போகிறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேறு ஏதாவது ப்ரொஜெக்டுகளை தொடங்கி 3000 பேருக்கு மேலே வேலை கொடுக்குறத பற்றி யோசிப்போம். நெடுக நடுக அரசாங்கம் உங்களுக்கு வேலை தர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளும் வேலை தராது. அப்படி
42 வயசுலயும் இருக்கிறாங்க.
என்னென்றாலும் ஒரு
எங்களால ஏழாது, நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்கள் ஹஸ்பண்ட் ஆகிறத பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட வயசு போன அம்மாக்கள் நான் வீட்டு நின்று என்ன சொந்த எனக்கு ஏழாம இப்படி இப்படி போய் கொண்டிருந்தா என்ன மேக்சிமம் நீங்க இப்ப 3500 பேருன்னு சொல்றீங்களே, அப்படி சார் 3500 பேருக்கு நீங்க ஒரே கொடுத்துட்டா பிள்ளைங்க பத்து அப்ப அவட டோட்டலா நீங்க என்ன சார் ஒரே கொடுப்பீங்க?
என்னண்டா அம்மா, ஆமா நான் அரசாங்கம் இல்லை தானே, உங்களுக்கு ஒன்று வடிவா விளங்கணுமெண்டா நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பாகயோ இல்லை.
அது தெரியும் சார். நாங்கள் உங்களுக்கு
ஓ இல்லை, இப்போ நான் பார்க்குறேன் என்னண்டா,
சார்பா நீங்க போய் கதைக்கோங்க.
இல்லை இல்லை, அது உங்கள் சார்பாக கதைக்க வேண்டிய அரசாங்கம் எம்பி தான். நான் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு யாருக்கு தெரியும் வடிவா கிளியராக சொல்லி விட்டேன். நான் உங்களுடைய சொன்னேன், போய் அரசாங்க எம்பிமார் 3 பேருடையும் கதைங்கோ அமைச்சருடையும் கதைங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். கதைத்த நீங்களோ சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் ரைட்.
ஓ, எழுத்து மூலம் கொடுத்தேன், எழுத்து மூலம்
அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதிட்டாங்க. நான் உங்களுக்கு பிரைவேட் நர்சன் போடலாம். 17ஆம் தேதி, இன்றைக்கு 13 அல்ல, 17ஆம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று வைத்தியசாலையில் 170 ஆக்களை வந்து வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி குழப்பம் செய்திருக்கணும்.
மூன்று.
அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகிறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட இவ்வளோ பேரும் எனக்கு அந்த வேலை நீங்களா என்னோட உங்கள் நம்பரை சேவ் பண்ணியிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்று எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோம் ஒன்றை கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு 50 ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கும். அது நான் 17ஆம் தேதி ஒழுங்கு பிரச்சனை அதை முதலாவதாக கதைக்கலாம். 17ஆம் தேதி அதை கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ ஒன்று விஷயத்தை வடிவா கொள்ளுங்க. நாங்கள் போராடுறால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கே அந்த டைமை வேஸ்ட் பண்ணுறதும் இங்கே வந்து கத்துறதும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது. திரும்பி பார்த்தாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில் உருவாயிடும். ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த ஆக்கள் அடுத்தடுத்த வச்சு என்ன இப்போ இங்கே இந்த நாட்டில் அடுத்ததாக வேலை செய்கிறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அதே மாதிரி வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோன்னு தெரியாது. உங்கள்கிட்ட பிரச்சனையில இப்போ வடமை எல்லா அரசியல்வாதிகளில் தம்பி ஒரு ஆளோட இருந்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னால் அப்போ நான் சொன்னேன், இப்போ கதைச்சா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஓட் கேட்கறது யாரோட யாரோட எனக்கு யாரோட உங்களோட நான் ஓட் கேட்கறதுக்காண்டி கேட்பேன். ஓட் முடிய நான் வெளில வந்து கதை சொன்னீங்க சொன்னானோ இல்லையா போனது. நீ வந்து உங்களோட ஆக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன்.
42 வயசுல இருக்கிறாங்களே.
ஓ ஓ அப்போ அம்மா என்னண்டா, ஓ எனக்கு தெரியும் என்னென்றால்
மற்ற வேகன்சியும் இருக்குதானே ஸ்கூல்ல?
2020ல இருந்து
ஓ என்னண்டா அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். இந்த ஃபுல் வீடியோ நீங்கள் லைவ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல முழுக்க நான் அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படித்தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் வழக்கு போய் 19 நாள் ஜெயிலில் இருக்கையில் சாட்சி சொல்லும் போது ஒருத்தருமே வரையில. இப்போ உங்கள்கிட்ட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால் உங்கள்கிட்ட கையால் எழுதித்தாங்க முழு பிரச்சனை முழுக்க எழுதித்தாங்க.
நாங்க சாட்சி சொல்ல வருவோம் சார்.
அது ஒரு கம்ப்ளைனா ஒரு 4 பேரை சைன் பண்ணி அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தரேன். 17ஆம் தேதி விடிய காலமும் 9 மணிக்கு நான் அவசர பிரச்சனையாக இதை நான் பார்லிமெண்ட்டில் கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட கைப்பட எழுதித்தாங்க, உங்களோட நம்பரில் கிடக்கு. இப்போ இதை வந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதை நின்று வேஸ்ட் ஆகிறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாமல் போலீஸாரோட குரல் பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களோ ஒரு தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் முதலே சொன்னால் நான் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ. அப்போ நான் இதை சொன்னவர் இல்லை வேறு வேறு கட்சிகள்ட்ட பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன், வெல்லாப்புறம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ. எனக்கு இப்போ அரசியல் இல்லை. அது என்னோட 5 வருஷமா அரசியல் செய்வேன். எனக்கு நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்கும் இல்லை, குரூப்பில் போடும். 3000 பேர்னா 3000 பேரை சைன் பண்ணணும். அதில் 300 பேர் மட்டும் சைன் பண்ணுறது பெரிய யோசனை இல்லை. அந்த அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு 50 ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபியில் சைன் பண்ணியோ அல்லது கௌஷல்யா எங்களோட லோயர் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதில் அதில் நீங்கள் 50 ரூபாய் வேஸ்ட் ஆகுது. ஒரு சாமானியமாட்ட 500 ரூபா நீங்கள் செலவழிக்க தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்ணுறோம் உங்களுக்கு முன்னால் வச்சு. நீங்கள் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றம் காய்க்கப்படும். சரியா? அப்படி வசதி.
சரி, இன்றைக்கு எங்களை சந்திப்பா இல்லைன்னா தொடர் போராட்டம் செய்யணும்னு இன்றைக்கு பண்ணினாங்க.
சந்தோஷம் சார். அப்போ ஒன்று விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாது.
இப்ப நாங்க
ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கள்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில விதமாக தான் கொண்டே பாராளுமன்றத்தில் கயக்கணும். நாங்கள் இதில் நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பாக இருக்கும். ஒரு யூடியூப்ல 4 பேரும் ஒரு மீடியாவில் வரும், வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்து வரும். உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது ராசா.